vadivasal திரைப்படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக வந்து இவங்க தான் நடிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து ரசிகர்களுக்கு செம பக்காவான நியூஸாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது vadivasal திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கிராமத்தை பேஸ் பண்ணி எடுக்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து பிப்ரவரி மாதம் தொடங்க இருக்கிறது. படத்துக்கான பூஜை ஒர்க்கும் வந்து ஜனவரி மாதம் போடுவதற்கான பிளானில் வந்து படக்குழு வந்து இறங்கியிருக்காங்க. இப்போ வந்து படத்துக்கான காஸ்டிங் தேர்ந்தெடுக்கும் பணிகளில் வந்து வெற்றிமாறன் அவர்கள் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தோட காஸ்டிங் வந்து மற்ற திரைப்படங்கள் மாதிரி இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், கதையோட வந்து ஒத்து போகிற மாதிரி வந்து இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதனால் இந்த திரைப்படத்தோட ஹீரோயின் செலெக்ஷனில் வந்து பயங்கர கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஒருத்தர் வந்து வெற்றிமாறன் அவர்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களாம். அதுவும் வந்து விக்ரம் அவர்களோட தங்கலான் திரைப்படத்தை பார்த்துட்டு அப்புறமா தான் வந்து இவங்க வந்து இந்த ஒரு ஹீரோயின் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி அவர்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்களாம். விக்ரம் அவர்களோட தங்கலான் திரைப்படத்தில் மால்விகா மோகன் அவர்களோட ஆக்டிங் வந்து சூப்பராகவே இருந்தது. அதே மாதிரி பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களோட ஆக்டிங், சாரி ஐஸ்வர்யா லட்சுமி அவர்களோட ஆக்டிங்கும் வந்து சூப்பராக வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து ஐஸ்வர்யா லட்சுமி அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து சூர்யாவுக்கு கதாநாயகியாக நடித்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால் வந்து வெற்றிமாறன் அவர்கள் இவங்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அடுத்தடுத்து நிறைய காஸ்டிங் அப்டேட் வந்து vadivasal திரைப்படத்தை பற்றி வரப்போகிறது.